அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் என் பொருளும் அதிகாரம் நலம் புனைந்து உரைத்தல், kural எண் 1117. அருவாய் நிறைந்த அவிர்மதிக்குப் போல மருவு உண்டோ மாதர் முகத்து. குறைந்தும் வளர்ந்தும் இருக்கும் பிரகாசமான நிலவிற்கு உள்ளது கலங்கம். அந்த களங்கத்தை போன்ற களங்கம் பெண்ணின் முகத்தில் உண்டா? Is there darkness seen on the face of the lady as seen in the shrinking and growing bright moon? இதற்கு என்னுடைய துடிப்பா, தேயும் வளரும் நிலவுக்குள்ளது கறை, அதுவில்லாத இப்பெண் முகமே நிறை. தேயும் வளரும் நிலவிற்கு உள்ளது கறை, அது இல்லாத இப்பெண் முகமே நிறை. அவிர்மதி என்ற ஒரு சொல்லை ஐயன் இங்க பயன்படுத்தியிருக்கிறார். அதற்கு ஒளி பொருந்திய பிரகாசமான நிலவு என்று பொருள். ஒரு சின்ன ஆராய்ச்சி செஞ்சு பார்த்தேன், இந்த நிலவை போட்டு என்ன பாடு நம்ம ஆட்கள்லாம் படித்திருக்காங்க அப்படின்னு. நிறைமதி, தேய்மதி, வெள்ளுவா அப்படின்னா பௌர்ணமியா, காருவா அப்படின்னா அமாவாசையா, வளர்மதி, பிறைமதி, மறுக்கொண்ட மதி, அரவு வாய் மதி, வைகரை மதி, பக்கமதி, மீன்சூழ் மதி, குழவி திங்கள், மதி அரும்பு, இப்படின்னு திங்கள் என்றும் மதி என்றும் நிலா என்றும் நிலவு என்றும் இந்த நிலவுக்கு பல்வேறு விதமான பெயர்களை நம் தமிழர்கள் சூட்டி மகிழ்ந்திருக்கிறார்கள். அந்த பெயர்களை தங்கள் பிள்ளைகளுக்கும் சூடியும் மகிழ்ந்திருக்கிறார்கள். இப்படிப்பட்ட அவிர்மதி, அந்த ஒளி பொருந்திய பிரகாசமான நிலவு என்ன பண்ணுதுன்னா, அருவாய் இருக்குது, குறைஞ்சுக்கிட்டே வருது, எல்லாமே போயிடுது. அப்புறம் நிறைவாகவும் இருக்குது, பெருசா வளர்ந்துட்டு போய் முழு மதியாகவும் இருக்குது. ஆனா அந்த மதியில என்ன ஒரு சிக்கல் இருக்குன்னா, அதுல ஒரு கருப்பு இருக்குது, ஒரு களங்கம் இருக்குது. பாட்டி உட்காந்து வடை சுட்டு இருக்கா இல்லையா, அதுதான் களங்கம், அதுதான் கருப்பு, அதுதான் கரை. இதற்கு காரணம் அந்த நிலவில் உள்ள மேடு பள்ளங்கள். அந்த ஒளியை வாங்கி, சூரியனுடைய ஒளியை வாங்கி நிலவு நமக்கு அளிக்கும் பொழுது அதில் ஏற்படக்கூடிய அந்த நிழல்கள் தான் இந்த கருப்பாக தெரியக்கூடிய களங்கம். இது பெண்ணினுடைய முகத்தில் இல்லை. ஏன்னா அந்த பெண் ஃபேர் அண்ட் லவ்லி போட்டுட்டு இருக்கிறா. அப்படி இல்லைங்க, காதலன் கண்ணுக்கு காதலியினுடைய முகம் ஃபேர் அண்ட் லவ்லி போட்ட முகமாகத்தான் தெரியும். எந்த விதமான ஒரு மாசு மருவும் இல்லாத முகமாகத்தான் தெரியும். ஆனால் நிலவிலும் மறு உண்டு மாசு உண்டு, இந்த பெண்ணினுடைய முகத்தில் மறு இல்லை மாசு இல்லை அப்படின்னு நம்ம காதலர் சொல்றதாக வள்ளுவர் சொல்றார். இதுக்கு ஒரு திரைப்பட பாடல் தேடினேன், கிடைச்சது. புவனா ஒரு கேள்விக்குரிய என்ற படத்தில் பஞ்சு அருணாசலம் ஒரு மிகச்சிறந்த பாடல் ஆசிரியர். ஆனா கண்ணதாசனுடைய நிழலிலேயே அவர் நீண்ட நாட்கள் இருந்ததுனால அவருடைய திறமை தெரியல. அல்லது ஒருவேளை கண்ணதாசன் இருந்து திறமையை அவர் பெற்றுக்கொண்டு பாடல்கள் எழுதினாரா அதுவும் தெரியல. ராஜா என்பார் மந்திரி என்பார் ராஜ்யம் இல்லை ஆழ ஒரு ராணியும் இல்லை வாழ என்று ஒரு பாட்டு வரும். அதுல வரக்கூடிய வரி, தெய்வத்தில் உன்னை கண்டேன் தினம் தினம் பூஜை செய்தேன், நிலவுக்கு கலங்கம் என்று உறவுக்கு விலகி நின்றேன். தெய்வத்தில் உன்னை கண்டேன் தினம் தினம் பூஜை செய்தேன், நிலவுக்கு களங்கம் என்று உறவுக்கு விலகி நின்றேன் அப்படின்னு வரும். அங்க சொல்ற நிலவு என்னன்னா, அந்த காதலி பெண் அவள் கூட சேராமல் அந்த தலைவன் இருப்பான், படத்தினுடைய கதாநாயகன் இருப்பான். அவ கூட போய் சேர்ந்து வாழ்ந்தால் அவளுக்கு களங்கம் ஏற்படும்ங்கிறதுனால அவன் சேர்ந்து வாழாமல் இருந்தான்ங்கிற வரியில் இது வருது. ஆனா நிலவுக்கு இருக்கக்கூடிய அந்த களங்கம் கூட காதலினுடைய முகத்தில் இல்லை. என் காதலி போல் நீ சிறப்பானவள் அல்ல நிலவே என்று நிலவை பல்வேறு விதமாக பாடிய கவிஞர்கள் மத்தியில் நிலவை குறை சொல்லி வள்ளுவர் இங்கே ஒரு குறளை தந்திருக்கிறார். அருவாய் நிறைந்த அபிர்மதிக்கு போல மருவு உண்டோ மாதர் முகத்து. நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம், ரிஷி நேத்ராலயா, விழி அகாடமி, சேலம், கள்ளக்குறிச்சி, அரூர், ஈரோடு, கணபதிபாளையம் 4 ரோடு. நன்றி. டாக்டர் செல்வா kural YouTube சேனலை ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.